ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள நிலையில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களை நாடு கடத்தப்படும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல ஈழத் தமிழர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ள நிலையில் கடந்த வாரம் மேலும் இரண்டு ஈழத்தமிழர்கள் நாடு கடத்தல் உத்தரவை பெற்றுள்ளனர். நான்கு வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனிக்கு சென்ற நிலையில் புகலிடம் கோரியிருந்தனர். எனினும் அவர்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த இரண்டு ஈழத்தமிழர்கள் தற்போது தலைமறைவாகி வாழ்ந்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு நாடு கடத்தப்பட உள்ளனர். நான்கு வருடங்களுக்கு முன்னர் தொன்னூறு லட்சம் ரூபாய் முகவருக்கு செலுத்தி ஜெர்மனிக்கு வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். வெளிநாட்டு ஆசை காரணமாக ஜெர்மனிக்கு வந்த போதும் தற்போது அதனை எண்ணி வருந்துவதாக தெரிவித்துள்ளனர். இந்த பணத்தை வைத்துக் கொண்டு தாயகத்தில் சிறந்த முறையில் வாழ்ந்திருக்க முடியும் என்றும் கவலை வெளியிட்டனர். குறித்த இரண்டு ஈழ தமிழர்களும் போலீசாரிடம் சிக்கினால் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜெர்மனியில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு பேர் நாடு கடத்தப்பட்டதாக அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் இருபத்தி நான்காயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டனர். இந்த எண்ணிக்கை முந்தைய ஆண்டுகளுக்கான சராசரியை விட மிக அதிகமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் சுமார் இருபதாயிரம் பேரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுமார் பதினாறாயிரத்து ஐநூறு பேரும் நாடு கடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.